புகழ்பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அண்ணாமலையார் கோவிலில் துர்க்கையம்மன் உற்சவத்துடன் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விழா தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான யாகசாலை பூஜையில் நானூற்றுக்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்கள் கலந்து கொண்டனர். நூற்றி எட்டு யாக குண்டங்களில் அக்னி வார்க்கப்பட்டு வாசனை திரவியங்கள், மூலிகை நறுமணப் பொருட்கள், தூய நெய் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு யாக பூஜை நடைபெற்றது. மேலும் பரிவாரங்கள் சகிதமாக யாகசாலை கும்பத்தில் எழுந்தருளியே அண்ணாமலையாருக்கும் உண்ணாமுலையம்மனுக்கும் சிறப்பு யாக பூஜைகள் நடைபெற்றது. அப்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் யாகசாலை மண்டபத்தில் திரண்டிருந்து தரிசனம் செய்தனர். இந்த நிலையில் முக்கிய விழாவான பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் செய்யும் வைபவம் இன்று நடைபெற்றது. அதனையொட்டி கம்பத்திளையனார் சன்னதி, கோபுரத்திளையனார் சன்னதி, பதாளலிங்கம், சம்பந்த விநாயகர் சன்னதி உள்ளிட்ட பரிவார மூர்த்தி சன்னதிகள் அனைத்தும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. கும்பாபிஷேகத்தின் போது அனைத்து பக்தர்களின் மீது தீர்த்தம் பட வேண்டும் என்பதால் இருபத்தி மூன்று இடங்களில் கோவிலுக்குள் நீர் தெளிப்பான்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இதேபோல் கோபுரங்கள் அருகிலும் கோவிலுக்கு வெளிப்புறத்திலும் நாற்பது நீர் தெளிப்பான்கள் அமைக்கப்பட்டிருந்தன.
அண்ணாமலையார் கும்பாபிஷேகத்தை காண்றதுக்காக நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து வரோம். அண்ணாமலையார் நினைத்தாலும் முக்தி தரும் திருத்தலம் அண்ணாமலையார். அவருடைய அருள் பேரருளை கலந்துக்கிறதுக்காக நாங்களும் வந்துன்னு இருக்கிறோம். இந்த விழாவை வந்து சீரும் சிறப்பாகவும் மாநகராட்சி இந்து அறநிலையத்துறையும் வந்து சீரும் சிறப்பாக பொதுமக்களுக்கு உண்டான பாதுகாப்பு வசதி, குடிநீர் வசதி, மருத்துவ வசதி எல்லாம் வந்து சிறப்பாக செஞ்சுன்னு இருக்குது.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கும்போது எனக்கு வயசு இருபத்தி ஒன்று. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த கும்பாபிஷேகத்தை நாங்கள் மீண்டும் பார்க்குறோம். இப்போ நாற்பத்தி ஒரு வயசு ஆகுது எனக்கு. இந்த கும்பாபிஷேகத்துக்கு வெளி மாவட்டத்திலிருந்து ஏகப்பட்ட பக்தர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. கூட்டம் அதிகமாக இருந்தாலும் காவல்துறையின் ஒத்துழைப்போடு இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக அந்த மக்கள் கண்டுகளித்தார்கள்.
வெளியூர்களில் இருந்து வரும் பக்தர்களின் வசதிக்காக ஒன்பது இடங்களில் தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன.
ரெண்டு நாளைக்கு முன்னாலே வந்துட்டோம். நேற்று போய் யாகசாலையெல்லாம் நல்லா பார்த்தோம். இன்னைக்கு வந்து உள்ளே போக முடியல. ஆனால் வெளியே தீர்த்தம் நீராடுறதுக்கு வந்திருக்கோம். நல்லா தீர்த்தம் நீராடினோம். கூட்டம் நல்லா பயங்கர கூட்டம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது.
பக்தர்களின் வசதிக்காக பல இடங்களில் நடமாடும் கழிவறைகள் அமைக்கப்பட்டிருந்தன. மேலும் கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்து போலீசார் தொடர் கண்காணிப்பு பணியிலும் ஈடுபட்டனர்.